இந்த பாம்பின் மீட்பின் போது நம்ம வந்து ஒரு புது நிகழ்வை பார்க்குறோம். ஆக்சுவலாக டீஹைட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் இழப்பு. நல்ல பாம்புக்கு இப்படியான டீஹைட்ரேஷன் அல்லது தண்ணீர் இழப்பு ஏற்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பாம்பு உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் தண்ணீர் இழப்பால் பிரச்சனைகள் ஏற்படும்.
கிராண்ட் ஸ்டைல் கிரேட் வேல்யூன்னு சும்மாவா சொன்னாங்க? பார்ட்டி வேர்க்கு ஏத்த மாதிரி நல்லா எலகண்டான ஸ்பேஸ் சில்க் சாரி எங்கேயுமே கிடைக்காத விலையில வெறும் செவன் டபுள் நைனுக்கு நம்ம மணி த கிராண்ட் ஸ்டோர்ல கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுல இன்னும் டுவெல் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
Mani Textiles, the grand store, grand style, great value. உங்கள் ரெட் ஹில்ஸ், சென்னை.
மூன்று மணி நேரமாக ஒரே இடத்துல பாம்பு. இதுதான் நம்ம குழுவுக்கு தகவல்.
எங்க மாட்டிருக்கா விக்னேஸ்வரா?
எங்க மாட்டிருக்கா விக்னேஸ்வரா?
ஆ, அந்த இதில் மாட்டியிருக்குண்ணே.
இந்த நல்ல பாம்பு இவங்க வழிபடும் இந்த குலதெய்வத்தின் வழிபாட்டு இடத்துலயே சிக்கி இருக்குது, பக்கத்துலேயே, ரொம்ப அருகே.
யாருப்பா அவன்? விக்னேஸ்வரா?
சாரபாபுனா பிடிச்சி விட்டுருக்கேன்.
அது ஓடிடும், நிற்காது. ஆளு ஆளு சவுண்டு கேட்டது ஓடிடும்.
இல்ல இல்ல, சார பாம்பு இந்த மாதிரி நெட்டுல மாட்டி இருக்கு, பிடிச்சிருக்காங்க.
நல்ல பாம்பு தானா?
நல்ல பாம்பு, நல்ல பாம்பு.
இந்த பக்கம் தலை இருக்கா?
ஆ, தலை அந்த பக்கம் தான் இருக்கு.
மாட்டினா இருக்குதா?
இல்லை, அவங்க பார்த்துன்னா பேங்க் பார்த்துக்கிட்டு
மாட்டிருக்கா என்ன ஒன்றும் தெரியலையே. சரி இரு.
படம்
வந்துடும் வெளியே.
ஆ அருமையான படம்.
போட்டு போட்டு வெளியே.
வா, இறங்கி வந்துட்டானா.
ஏதோ முழுகிட்டு என்ன
இது மூழ்கிட்டான்.
ஏதோ முழுகிட்டு இருக்குதா?
எறும்பு கூட தான் பிடிச்சிருக்கு மேலே.
ஆ?
எறும்பு பிடிச்சிருக்கு.
அடிபட்டுருக்கா?
அவனுக்கு உடம்பு சரியில்லை.
கீழே எங்க அடிபட்டுருக்கா?
சரி, எறும்புலாம் ரொம்ப கிடக்குது.
எறும்பு மேலே உள்ள இருக்கு.
நல்ல பாம்பு தாங்க. ஆமா, பாவம்.
நல்ல பாம்பு, சரியான நல்ல பாம்பு. எதுவும் சாப்பிடல, ஏதோ அடிபட்டுக்குதான்.
இல்லை, அடிப்பட்ட மாதிரியும் தெரியலையே.
மீன் குழம்பு செஞ்சாங்க நேற்று, அதனால் நம்ம துண்டு வச்சாங்களான்னு தெரியல.
அடிப்பட்ட மாதிரியும் தெரியலையே.
ஆனா ஏதோ குண்டா இருக்கு, ஏதோ
மீன் குழம்பு செஞ்சாங்களா?
இது முழுங்கி இருக்குமா?
உள்ள வச்சிருக்காரு.
அதை மொழிகிட்டே இருக்குது.
ஆனா எறும்பு எதுக்கு இருக்கு?
முழுங்கி இருக்கு.
அதை மொழிகிட்டு இருக்குது.
ஆனா எறும்பு ஏன் இது மேலே இருக்குதுன்னு தெரியலையே. அடிப்பட்ட மாதிரி இல்லையே.
நல்லா கடி எறும்பா இருக்கு. சாரி சாரி சாரி.
இல்ல, என்னன்னு சைடு ஏதோ ரத்தம் வர மாதிரி இருக்கு பாருங்க.
எங்கம்மா
இதோ இந்த சைடுல இவர் தம்பி நிக்கிறாரு பாருங்க.
இங்கேயா? அது மண்ணு மண்ணு
ஆ, அதான் அதுதான்
மண்ணு?
மண்ணு மண்ணு தான்.
அதெல்லாம் மண்ணு. எறும்பு ஏறவே என்னடா அடிபடுக்கான்னு பார்த்தா அடியும் படலை.
ஆனால் உடம்புலாம் இது
விரைச்சி போன மாதிரி இருக்கான், ரொம்ப சிக்கா இருக்கான்.
இதெல்லாம் என்ன
மண்ணு மண்ணு மண்ணு.
மண்ணு தான்ல. வண்டியில் கிண்டியில வண்டி கிண்டி ஏதாவது ஏறிட்டு இருக்குமா மேலே?
தெரியல, நாங்கள் இல்லை, வெளியே தான் போயிட்டு வந்தோம்.
நாங்க இல்ல, இங்க ஒருத்தர் வந்து பார்த்துட்டு எங்களுக்கு சொன்னாங்க.
ஒரு பா பால்காரர் பார்த்து சொன்னார்.
வீட்டுல யாருமே இல்ல.
அதை மொழிகிட்டே இருக்குது.
ஆ, எறும்பு எதுக்கு யூஸ்?
முழுங்கி இருக்கு.
அதை மொழிகிட்டு இருக்குது.
ஆனா எறும்பு ஏன் இது மேலே இருக்குதுன்னு தெரியலையே. அடிப்பட்ட மாதிரி இல்லையே.
நல்லா கடி எறும்பா இருக்கு. குடிக்கு குடிக்குது குடிக்குது. ஆஹா சமத்து.
தண்ணீர் இழப்பு ஒரு நல்ல பாம்பை எந்த அளவுக்கு பாதிக்க செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதன் உடலியல் செயல்பாடுகள் வந்து பாதிக்கப்படும். செரிமானம் வந்து சரியா இருக்காது. தசைகள் வந்து ஒரு மாதிரி இறுகி இயங்காமல் போயிடும். நம்ம இந்த பதிவுலேயே அதை பார்த்துப்போம். மற்றும் அவைகளின் வேட்டையாடும் திறன் வந்து குறையும். பெரும்பான்மையாக அப்படியே சோர்வடைய சோர்வடைஞ்சு போயிருக்கும், நகர முடியாமல் இருக்கும். அந்த நிலையில தான் நம்ம இந்த பாம்பை மீட்கிறோம். எழுந்துடா.
சிப் பண்ற மாதிரி கொஞ்சம் இப்படி சாச்சி.
அது தண்ணி ஃபுல்லாக இருக்கு, கொஞ்சம் கீழே.
இல்லை, அது தீனி கொஞ்சம் பெருசாக சாப்பிட்டுக்குது, அதனால முடியல.
தெரியுமா? அதான்.
ஆ.
நீர் குறைவினால் ஏற்படும் இந்த டீஹைட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில வந்து என்ன ஏற்படும்? பாம்புகள் வந்து இந்த தவணை முறையில் தோலை உரிக்கும் ஒரு பீரியட்ல. இந்த டீஹைட்ரேஷனால இதுக்கு வந்து அந்த செயல்முறை வந்து பாதிக்கப்படும். தோல் உரித்தல் வந்து முழுமையாக நடக்காமல் பழைய தோல் வந்து ஒரு பகுதியில் மிச்சமாக இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. கண்களின் மேலே வந்து தோல் உட்பட உரியாமல் இருக்கும். அப்புறம் நீண்ட கால தண்ணீர் இழப்பால் சிறுநீரகங்கள் வந்து மற்றும் பிற உடல் உறுப்புகள் செயலிழக்கக்கூடும். இது உயிருக்கு ஆபத்தான நிலையை வந்து ஏற்படுத்தும், நல்ல பாம்பு உட்பட மற்ற உயிரினங்களுக்கு. தண்ணீர் இழந்த அந்த நல்ல பாம்பு வந்து குறைந்த செயல், அதாவது இன்ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் எங்கேயாவது போய் மறைஞ்சிக்கும் அல்லது சோர்வாகவே இருக்கும். பொதுவாக நல்ல பாம்புகள் எங்கேருந்து தண்ணி எடுக்கும் இல்லை பாம்புகள்னா, காட்டில் வந்து நல்ல பாம்புகள் தண்ணீர் குளங்கள், ஓடைகள் அல்லது இலைகளில் உள்ள பனித்துளிகள் போன்றவற்றிலிருந்து தண்ணீரை வந்து லேசாக ஒரு அந்த நாக்கை தொட்டு தொட்டு எடுத்துக்கும். உரியாது, பால் குடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது. லேசாக நாக்கை தொட்டு தொட்டு தன்னை ஈரப்பதத்தை, தேவையான ஈரப்பதத்தை எடுத்துக்கும். இந்த வேட்டையாடும் உயிரினங்கள்லேருந்து இது வந்து உணவாக உட்கொள்ளுது இல்லையா, அதில் அந்த உயிரினங்கள்லேருந்து ஒரு சிறிதளவு ஈரப்பதத்தையும் பாம்புகள் வந்து பெறும். ஆக்சுவலாக இது வந்து இந்த யாராவது வளர்க்குறாங்கல்ல, அந்த பாம்புகளுக்கு இந்த பிரச்சனை வந்து அதிகமாக ஏற்படும். இப்போ வெளிநாடுகள்லாம் மலைப்பாம்பு வளர்க்குறாங்க, அப்புறம் அந்த ப பால் பைத்தான் அந்த மாதிரி நிறையா ப பாம்புகள் வளர்க்குறாங்க. அந்த பாம்புகளுக்கு இந்த மாதிரி நீரழிவு பிரச்சனை வந்து அடிக்கடி ஏற்படும்.
இதுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்தோம்னா ஆரோக்கியமாக அப்படியே தலையை தூக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஆ ஓகே, போயிடலாம் போயிடலாம்.
தேறிடுவ தேறிடுவ தெம்பாயிடுவ.
ஆ சூப்பர்.
ஆ கப்பில மாட்டிடுச்சு.
முதலுதவிக்கு அப்புறமா இதை பாதுகாப்பாக மீட்டு பின்பு பாதுகாப்பான இடத்துல விடுவித்தாச்சு. அந்த பதிவை உங்களோட பகிர்வதில் மகிழ்ச்சி. நன்றி.